இலக்கினை நோக்கி இணைந்திடுவோம்.
ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் புதிய கிளை கிளிநொச்சி பளையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு பளை கிளையின் பொறுப்பதிகாரி பானா ரமேஷ் தலைமையில் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் ஆயுள் காப்புறுதியின் பிரதான வியாபார அதிகாரி நாமல்லி சில்வா அவர்கள் கலந்து சிறப்பித்தார். இதேவேளை ஆயுள் காப்புறுதியின் பிரதி பொது முகாமையாளர் ஜெகத் welcome அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் வலய முகாமையாளர் பி சத்தியன் அவர்களும் விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். இந்த நிகழ்வின் அதிதிகளாக பச்சிலைப்பள்ளி உதவி பிரதேச செயலாளர் எஸ் குணையா மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பிரதம முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் ஆர் கோமதி அவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் வடமாகாண கிளை முகாமையாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
ශ්‍රී ලංකා රක්ෂණ විපත සැපත කර නැගී, විපත සැපත කර නැගී. දහසක් ජනතා සුවසිත. ඔබ නම ඉහළට ඔසවමු.
அனைவருக்கும் நன்றி. அனைவரும்.
It is now time for traditional lighting of the oil lamp. Invite Chief Miss R. Gomathi அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அழைக்கிறேன். பளை மத்திய கல்லூரி அதிபர் அவர்களை ஓனர் அவர்களை. அடுத்ததாக சோனல் கேட் அனைவரையும் அன்போடு உள்ளே.
தூவி வரவேற்போம்.
வக்தாரம்.
இலங்கை என்பது நாம் மொழி கடந்து இலங்கையிலே பிறந்த எல்லோருக்கும் தாய்நாடு. இந்த தாய்நாடானது உலகத்திலே 200க்கும் மேற்பட்ட நாடுகளை அடையாளம் காட்டுவார்கள். அன்று கூட ஒரு ஆன்மீக பேச்சாளர் சொன்னார், இந்தியாவிலிருந்து வந்தவர், எல்லா நாடுகளுக்கும் இருக்கின்ற சிறப்பை விட எம்முடைய நாடு இந்த இலங்கை திருநாடு என்பது ஸ்ரீலங்கான்னு சொல்லுவோம். இந்த உங்களுடைய காப்புறுதியும் அதுதான், ஸ்ரீலங்கா காப்புறுதி கூட்டுத்தாபனம். இந்த ஸ்ரீ என்கின்ற அடியை கொண்ட இது உயர்வை, உயர்ந்ததை குறிக்கும், செல்வத்தை குறிக்கும். அப்படி எந்த நாடுகளுக்கு கூடி இல்லாத ஒரு சிறப்பு, இந்தியாவுக்கு கூடி இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய இந்த ஈழமணி திருநாட்டுக்கொண்டு. அதனாலே தான் இந்த நாடை நம்முடைய சமய பெரியோர்களும் பெரிதாக போற்றியவர்கள், வாழ்த்தியவர்கள். அப்படியான அந்த நாட்டிலே நாங்கள் பிறந்திருக்கின்றோம். அந்த நாட்டினுடைய ஸ்ரீலங்கா என்கின்ற நாட்டினுடைய பெயரையே கொண்டு இயங்குகின்ற அந்த காப்புறுதி நிறுவனமானது, அதான் சொன்ன மக்களுடைய அங்கே மனதிலே இடம் பிடித்திருக்கின்றது. இந்த பல பிரதேசத்திலே ஒரு அலுவலகத்தை திறந்து இந்த அலுவலகத்தினுடைய முகாமையாளராக இருப்பவர் அடியனுடைய அன்பு பாத்திரமானவர். அந்த வகையிலே இந்த நிறுவனம் திறப்பதற்கு இங்கே நம்முடைய சமய முறைப்படி சாந்தி செய்கின்ற நிகழ்வு கூடி அன்று வந்து அன்பர் காவணி இங்கே செய்ய வேண்டியிருந்தது. அவருடைய அன்பான வேண்டுதலுக்கு அமைவாக இந்த இடத்திலே ஏனென்றால் நாம் சமயம் சார்ந்து எச்சமயமாக இருக்கலாம், சமயத்திலே பிரச்சனை கிடையாது, மதத்திலே பிரச்சனை கிடையாது. நாங்கள் சமயம் சார்ந்து தான் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்வியல் அது எந்த சமயமாக அந்த சமயத்தை சார்ந்து தான் அவர்கள் வாழ வேண்டும். இல்லையேல் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியாது. உண்மையெல்லாம் மனிதர்களாக வாழ வைப்பதற்கு சமயம் இன்றியமையாதது.
இப்பொழுது சில வசதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, தேவைகளை அறிந்து சேவைகள் செய்வதற்கு இந்த இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் இங்கே தனது கிளையை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் பல இடங்களிலே கிளைகளை ஆரம்பித்து செயலாற்றி கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நானும் அதிலே ஒரு என்னுடைய காப்புறுதி ஒன்றை செய்துதான் இருக்கின்றேன். இப்பொழுது இந்த காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை ஆரம்பித்து மக்களுக்கு சேவை ஆற்றுவதற்காக அவர்கள் முன்வந்திருக்கின்றார்கள். அந்த தேவையை அறிந்து சேவை செய்வதுதான் மனித பண்பாக இருக்கின்றது.
Thank you, madam. அடுத்த நிகழ்வுக்கு செல்ல.
To present இறுதியாக இவர்களோட சேர்ந்து டீச்சர் ஆசிரியர் மற்றும் உப அதிபர்.
இன்று நாம் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் கூடியிருக்கின்றோம். நமது பிரதேச செயலர் அவர்கள் கூறியது போல பழைய பிரதேசத்திலே பொதுமக்களுக்கான சேவையினை வழங்குவதற்காக இன்று பழைய இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் வியாபார நோக்கங்களுடன் இயங்கும் நிறுவனங்களுக்கு மத்தியில் வியாபார நோக்கத்துடன் மட்டுமல்லாமல் சேவையினையும் கருத்தில் கொண்டுதான் நாங்கள் கிராமப்புறங்களையும் உப நகரங்களையும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக அந்த இடங்களை தெரிவு செய்து அந்த இடங்களிலே எமது அலுவலகங்களை திறந்து எமது வாடிக்கையாளர் சேவையினை வழங்கி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் வாடிக்கையாளர் சேவை மட்டுமல்லாது அந்த பிரதேச இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்புகளையும் வழங்குவதிலே நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றோம். இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் மகுட வாசகம் பார்த்தீங்கன்னா செய்யும், like a father like a mother. தந்தையை போன்ற தந்தையினுடைய உத்தரவாதம், தாயினுடைய அரவணைப்பு, இதுதான் நமது தாரக மந்திரம்.
உங்களுக்கு கௌரவத்தை வழங்கும் வகையில் நான் உங்களது மொழியில் கதைக்கின்றேன். பிள்ளைகள் இருந்தால் மன்னிக்கவும். நாம் 60 ஆண்டுகள் பழமையான மற்றும் நம்பிக்கையான நிறுவனம். நாம் எங்களை மிகவும் சக்தி வாய்ந்த நிறுவனம். எம்முடைய சொத்து மதிப்பு 313 பில்லியன் சொத்துக்கள்.
இலங்கையில் வழங்கப்படும் அதி உயர் போனஸ் தொகை 1120 கோடி போனஸ் வழங்குபவர்கள் நாம். இலங்கை மக்கள் அனைவரும் விரும்பும் நிறுவனம் எமது நிறுவனம் ஆகும்.
Because we are on our way to opening the third ABDC center in the Jaffna district. And the more we open, the more centers we open, the meaning is we give more protection to the people of this area. So it is a happy day, and also I would like to extend my congratulations and best wishes to Ramesh and his wife, and also for a betterment of this institution and the betterment of your center. And Ramesh is a COT member in the MDRT team, and we are very proud of you because he is ranked among the world best, and we are proud to have you in our family. Thank you, Ramesh, and I wish you all the best. So also, I would like to reiterate what the Deputy General Manager and the Zonal Head just said, what Sri Lanka Insurance is. I think it's no secret to you. Sri Lanka Insurance is the largest insurance company in this country, the largest state-owned insurance company, and it is a company that gives you the highest life insurance policy with the highest benefit. You all know that. And we have, as I said, over 200 branch outlets, and our sales force is over 8,000 safety network we have.
மொத்த பிரீமியம் 9,30,000. Tamil speaking community.
And we
என்னுடைய ஒரு நீண்ட நாள் கனவு, நான் இந்த துறையில் வந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையால் நெடுக போகும்போது நினைத்தேன்னா, இந்த இடத்துல ஒரு எங்களோட கிளை ஒன்று இருந்தால் எனக்கு வேலைக்கு போவதற்கு இலகுவாக இருக்கும், இது என்னுடைய வீட்டுக்கு கிட்டே இருக்குதுன்றது என் நீண்ட நாள் கனவு. அந்த கனவுகள் மெய்ப்படும் என்பார்கள். அதுபோல் என் வாழ்நாளிலே அது இன்றைக்கு ஈடேறி இருக்கு. அதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே காப்புறுதித்துறை என்பது ஒரு கடினமான துறை தான் இருந்தும் அதை நாங்கள் சாதகமாக, எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தான் நான் இந்த இடத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கின்றேன். இது ஒரு நல்ல ஒரு சேவையாக கருதி தான் நான் இந்த துறையில் இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இப்போ இது வந்து ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விதமாக பார்த்தாலும் நான் வந்து இது ஒரு சேவையாகத்தான் ஏற்று செய்கின்றேன். உண்மையிலேயே எத்தனையோ மக்களோடு நாங்கள் கதைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பலதரப்பட்ட மக்கள், அதாவது சாதாரணமாக கிராமப்புறத்திலிருந்து உயர் அதிகாரி வரை அனைவரோடையும் நாங்கள் பழகுவதற்கு வாய்ப்பாக இருக்கிற ஒரு துறை. கிட்டத்தட்ட ஊடகத்துறையும் எங்களுடைய துறையும் ஒன்றென்றே நான் சொல்லிக்கொள்வேன். ஊடகத்துறையினர் யாரோடையும் போய் கதைத்துக் கொள்ளலாம், ஜனாதிபதியோடையும் கதைக்கலாம், ஒரு நிர்வாக உத்தியோகத்தோடையும் கதைக்கலாம், ஜிஐயோடையும் கதைக்கலாம். அதே போல் நாங்களும் இதை இந்த காப்புறுதி துறையில் எவர்களோடையும் போய் கதைக்கிறதுக்கான ஒரு நல்ல துறை. இது வந்து இந்த இடத்துல உண்மையிலே நல்ல வடிவாக நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்வதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். நீண்ட கால கனவு இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது.